உலகிலேயே அதிவேக மொபைல் இன்டர்நெட் ஸ்பீட் கொண்ட டாப் டென் நாடுகள். இந்த லிஸ்ட்ல இந்தியா இருக்கா? First one Qatar. இது உலகத்திலேயே அதிவேக இன்டர்நெட் ஸ்பீடை கொண்டிருக்கு. இதனோட ஸ்பீடு முன்னூத்தி முப்பத்தி நாலு புள்ளி அறுபத்தி மூணு எம்பிபிஎஸ். செகண்ட் ஒன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். இது முன்னூத்தி இருபத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஒன்று எம்பிபிஎஸ் இன்டர்நெட் ஸ்பீடை கொண்டிருக்கு. தேர்ட் ஒன் குவைத். இது இரநூத்தி இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஆறு எம்பிபிஎஸ் இன்டர்நெட் ஸ்பீடை கொண்டிருக்கு. ஃபோர்த் ஒன் நார்வே. இது நூத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளி பத்தொன்பது எம்பிபிஎஸ் இன்டர்நெட் ஸ்பீடை கொண்டிருக்கு. ஃபிஃப்த் ஒன் டென்மார்க். இது நூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடை கொண்டிருக்கு. சிக்ஸ்த் ஒன் தென்கொரியா. இது நூத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ நாலு எம்பிபிஎஸ் இன்டர்நெட் ஸ்பீடை கொண்டிருக்கு. செவன்த் ஒன் சைனா. இது நூத்தி முப்பத்தி அஞ்சு புள்ளி எழுபத்தி ஒரு எம்பிபிஎஸ் இன்டர்நெட் ஸ்பீடை கொண்டிருக்கு. எய்த் ஒன் சவுதி அரேபியா. இது நூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஜீரோ மூணு எம்பிபிஎஸ் இன்டர்நெட் ஸ்பீடை கொண்டிருக்கு. நைன்த் ஒன் நெதர்லாந்து. இதுல நூத்தி இருபது புள்ளி தொண்ணூத்தி ஆறு எம்பிபிஎஸ் இன்டர்நெட் ஸ்பீடை கொண்டிருக்கு. ஃபிஃப்த் ஒன் பக்ரைன். இது நூத்தி பதிமூணு புள்ளி எண்பத்தி ஏழு எம்பிபிஎஸ் இன்டர்நெட் ஸ்பீடை கொண்டிருக்கு.